இந்தியாவுக்கு வெளிநாட்டுல இருந்த ஒரே ஒரு ராணுவ தளம் அய்னி விமானப்படை தளம். ஆனா இப்ப திடீர்னு அதை காலி பண்ணிட்டு வெளியேறி இருக்காங்க. ஏன் தெரியுமா? நிலைமை என்னன்னா, 2000ல தஜிகிஸ்தான் போட்ட ஒப்பந்தப்படிதான் அய்னி தளம் இந்தியாவுக்கு கிடைச்சது. சுமார் 25 வருஷமா இந்தியா அதை கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு மேம்படுத்தி இருக்கு. ஆனா இப்போ மத்திய அரசு ஒப்பந்தம் காலாவதி ஆகிடுச்சுன்னு சொல்லுது. ஆனா உண்மையான திருப்பம் என்னன்னா, இதுக்கு பின்னாடி சீனா மற்றும் ரஷ்யாவின் அழுத்தம் தான் இருந்திருக்கலாம்னு தகவல். புவியியல் ரீதியா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், சீனாவுக்கு பக்கத்துல இருக்கிற இந்த தளத்தை இழந்தது இந்திய ராணுவ வியூகத்துல ஒரு பெரிய பின்னடைவு தான். ஆனா இந்தியாவுக்கு பூடான், மொரீஷியஸ் மாதிரியான இடங்கள்ல மத்த செயல்பாடுகள் இருந்தாலும் இந்த மத்திய ஆசிய ராணுவ செல்வாக்கை இழந்தது முக்கியமான விஷயம். சீனா மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகள் ஆதிக்கம் செலுத்த நினைக்கும் பகுதியில இந்தியா நிலைமையை தக்க வைக்க அய்னி தளம் உதவியது. ஆனால் ஒப்பந்தத்தை நீட்டிக்க தஜிகிஸ்தான் தயங்கியதால் வேறு வழியின்றி இந்தியா தன் உபகரணங்களை வெளியேற்றியுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, இதே தஜிகிஸ்தானில் சீனா சத்தமே இல்லாம ஒரு வேலையை செய்திருக்கு. அது என்னன்னா, அங்கேயும் சீனா தன் ராணுவ படை அமைத்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. இத சீனா மறுத்தாலும் இந்தியா அவுட் சீனா இன்னு சொல்ற நிலைமை உருவாகியிருக்கு. உலக அரசியல் ஆடுகளத்துல இந்த நகர்வு ரொம்பவே பரபரப்பை கிளப்பியிருக்கு. இந்த தளத்தை இழந்தது இந்திய பாதுகாப்புக்கு ஒரு சவாலா, இல்ல இந்திய பெருங்கடல் பகுதிகளில் கவனம் செலுத்த ஒரு நல்ல முடிவா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.